Makkal வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம்.
Makkal வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம்.
திக்கற்றவரின் தேவைக்காய் இங்கு சேவை செய்வோரை போற்றிடுவோம். திக்கற்றவரின் தேவைக்காய் இங்கு சேவை செய்வோரை போற்றிடுவோம். Makkal வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம். Makkal வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம். கல்வி பயிரது செழித்தோங்க
உயர் கருத்துடன் உதவிகள் தருபவரும்.
வணக்கம். 27ஆம் திகதி கார்த்திகை மாதம் 2024ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமிழீழ மண் மீட்புக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்த அனைத்து மாவீரர்களது நினைவுக்காக யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர் செல்வி.பரா கேமவண்ணன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அனைத்து மாவீரர்களது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
அல்லல் தந்திடும் அறிவீனம்
மண்ணில் அகன்றிடச் செய்பவரும் வாழ்க.
Makkal வாழ உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் கழிக்க வாழ்த்திடுவோம்.
Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம்.
கைத்தொழில் நாடும் அனைவருக்கும்
அவர் காலடி சேர்ந்திட உதவிகளை
நித்தம் செய்திடும் அன்பர்களும்
இங்கு நீடூழி வாழ்ந்திட வாழ்த்திடுவோம்.
Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம்.
வயதில் மூத்தவர் வயிறார
அவர் வயிற்றினுக்குணவு தந்துவர்க்கும்
உயர்ந்த உள்ளம் கொண்டவரை
இந்த உலகம் மதித்திடச் செய்திடுவோம்.
Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். திக்கற்றவரின் தேவைக்காய் இங்கு சேவை செய்வோரை போற்றிடுவோம். Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். Makkal Vaazh உதவிடுவோம், அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம். அவர் மகிழ்ந்துளம் களிக்க வாழ்த்திடுவோம்.